பல்லடம் ட்ரிபிள் மர்டர் கேஸ்ல குற்றத்தை ஒத்துக்க சொல்லி அடிச்சு துன்புறுத்தினதா பழங்குடியின இளைஞர்கள் பகீர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. நூறு நாட்கள் ஆகியும் குற்றவாளிகளை நெருங்க முடியாததால ஃபைலை க்ளோஸ் பண்றதுக்காக போலீசார் அப்பாவிகளை பிடிச்சு மிரட்டுறது உண்மையா?
கடந்த மூன்று மாதங்களுக்கு முன் தமிழகத்தை உலுக்கிய ஒரு கோரச் சம்பவம் பல்லடம் ட்ரிபிள் மர்டர். பண்ணை வீட்டுல வச்சுட்டு வந்த அப்பா, அம்மா, மகன்னு மூணு பேரையும் கொலை செஞ்சுட்டு நகைகளை கொள்ளையடிச்சிருந்தாங்க. அந்த ரத்த வெள்ளமும் அழுகுரலும் இன்னும் அந்த தென்னந்தோப்புல எதிரொலிச்சுக்கிட்டு இருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கும் ஒரே கேள்வி, யார் இத செஞ்சது? இந்த பயங்கரத்தை செஞ்ச பாவிகளோட முகம் எப்படி இருக்கும்? இந்த கேள்விகளுக்கு விடை கண்டுபிடிக்க முடியாததால இந்த வழக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய பிரஷரா மாறி இருக்கு. ஆரம்பத்துல வழக்கம் போல வட இந்திய கொள்ளை கும்பலா இருக்குமோங்கிற ஆங்கிள்ல பெட்ஷீட் வியாபாரிகளோட லிஸ்டை எடுத்த போலீஸ் தனிப்படைகளை அமைச்சு விறுவிறுப்பான விசாரணையில இறங்கி இருந்தாலும் கேஸ்ல எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அடுத்தடுத்து போலீசாரோட விசாரணை மீது சந்தேகத்தை ஏற்படுத்தும் விதமா பகீர் குற்றச்சாட்டுகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படிதான் இப்பவும் பழங்குடி மக்களை விசாரணைன்னு அழைச்சுக்கிட்டு போய் துப்பாக்கிய காட்டி மிரட்டி குற்றத்தை ஒத்துக்கோ, பணம் கொடுக்கறேன்னு சொன்னதா குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. பழவஞ்சிபாளையம் பகுதியைச் சேர்ந்த பதினைந்திற்கும் மேற்பட்ட பழங்குடி இளைஞர்களும் பெண்களும் குடும்பம் குடும்பமாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு கொடுத்திருக்காங்க. அந்த மனுவுல பல்லடத்துல நடந்த கொலைய நாங்க தான் செஞ்சோம்னு ஒத்துக்க சொல்லி போலீஸ் மிரட்டுறதா குறிப்பிட்டு இருந்தாங்க.
பழங்குடியினர் மக்களை குறவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க நாங்க. எங்களை வந்து அடிக்கடிக்கு விசாரணைன்ற பேர்ல கூப்பிடுறாங்க. விசாரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஆனாலும் எங்க ஜாதிக்காரங்களை கண்டா வார்த்தை பேசுறதும் அசிங்கமா நடத்துறதும் இந்த பசங்களை கூப்பிட்டு விசாரிக்கிறன்ற பேர்ல அடிக்கிறதும், நேத்து கூட என் மருமகனை கூப்பிட்டு போய் அடிச்சு கேஸை ஒத்துக்க சொல்லி அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன், ரெண்டு ஆளை தரேன், நீ வெளியே வந்துருவியாண்டா அப்படின்னு சொல்லி மிரட்டி அவனை ஒத்துக்க சொல்லியிருக்காங்க.
ஒரு நாள் ஏதோ சந்தேகத்துல விசாரிக்கிறாங்கன்னு பார்த்தா தினம் தினமும் இதே கதையா இருக்கு. பெண்களை கூட தனியா கூட்டிட்டு போய் விசாரிக்கிறதாவும் அவங்க கேக்குற கேள்விக்கு உடனே பதில் சொல்லலனா அத வச்சே நீங்க தான் குற்றவாளின்னு சித்தரிக்க முயற்சி பண்றதாவும் அந்த புகார்ல தெரிவிச்சிருக்காங்க.
மனம் இறங்கவே மாட்டேன்னுது. மீண்டும் மீண்டும் வா, இன்னைக்கு வா, இன்னைக்கு வான்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. பொம்பளை பிள்ளைங்களை கூப்பிட்டு போய் தனியா வச்சு விசாரிக்கிறாங்க. சுத்தியிலும் ஆம்பளை பிள்ளைங்க உட்கா போலீஸ்காரங்க உட்காந்துட்டு நடுவுல பொம்பளை பிள்ளைய விட்டுட்டு பேசிக்கிட்டு, குத்துன நீ எப்படி குத்துன, எத்தனை தடவை குத்துன, உன் வீட்டுல வந்து ரத்த கரையோட துணியெல்லாம் இருக்கு, எப்படி வந்துச்சு அதெல்லாம் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி கேக்குறாங்க, பயமுறுத்துறாங்க. அந்த புள்ள கே கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறும் போது, நீ அப்ப செஞ்சிருப்ப, உன் புருஷன் செஞ்சிருப்பான், அதனாலதான் நீ திணற, பதில் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு ஏளனமா பாத்துக்கிட்டு அந்த பிள்ளைங்களை நடுவுல நிக்க வச்சுட்டு கேள்வி கேக்குறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்க போன, சாப்பிட்டது, நீங்க என்ன கடையில போயிட்டு ட்ரெஸ் எடுத்தீங்க, டீ குடிச்சீங்க அப்படின்னு எல்லா கடையும் கேக்குறாங்க. ஒரு மாசம் வரைக்கும் நான் அவங்க டீ குடிச்சது தண்ணி குடிச்சதெல்லாம் நான் அவங்க வச்சிருக்க முடியும். அது ஒண்ணு மறந்தாலும் அதை அவங்க நோட் பண்ணி வச்சுட்டு, நீ இந்த தேதிக்கு இந்த இடத்துக்கு நீ போன, நான் பார்த்தேன், அதை நான் நிரூபிச்சு காட்டட்டுமா அப்படின்னு சொல்லி எங்களவே நாங்க தப்பு பண்ணிருப்போமோ அப்படின்ற எண்ணத்துக்கு எங்களையே கொண்டு போய் விடுறாங்க. மனம் மனசு உழைச்சிருக்கு ரொம்ப ஆளாக்குறாங்க.
அதோட விசாரணைக்காக அழைச்சிட்டு போன ஹரிதாசுங்கிற இளைஞரை கண்ண கட்டி துப்பாக்கிய வச்சு மிரட்டி குற்றத்தை ஒத்துக்கிட்டா பணம் கொடுக்கறதா டார்ச்சர் செஞ்சதாவும் பகீர் கிளப்புறாங்க.
நேற்று வந்து அடிச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அது மாதிரி அவங்க வந்து அது ஒருத்தருக்கு மேல முதுகுல அடிச்சாங்க பின்னாடி. அதே மாதிரி தலையெல்லாம் பிடிச்சி குலுக்க அடிக்கிறாங்க. கண்ணு கட்டிட்டு துப்பாக்கி வச்சு மிரட்டுறாங்க. இந்த மாதிரி து- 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 சுட்டுருவோம், உனக்கு இது வந்து கேஸ் ஒத்துக்கோ, அஞ்சு லட்சம் பணம் தரேன்னு சொன்னாங்க. நான் குது- எனக்கு சுட்டு கொன்னாலும் சரி நான் கேஸ் ஒத்துக்க மாட்டேன், இந்த மாதிரி கேஸ் ஒத்துக்க தேவை எனக்கு இல்லை சார், நான் நல்லா சம்பாதிக்கிறேன் அப்படின்லாம் சொன்னேன். இது இருபத்தி மூணாயிரம் எதுக்கு வீடு காலி பண்ண சொன்னாங்க. அதுக்கு நான் ரீசன் சொல்லிட்டேன். ஆனா அந்த டைமே சொல்லுங்க, அந்த டைம் சொன்னேன். அது எனக்கு நான் வந்து வீடு காலி பண்ணதுக்காக என்ன விசாரிச்சேன். இந்த பையன் அந்த இதுவே தப்பு பண்ணல, இவன் வந்து அதை வந்து வேலைக்கு தான் போயிருக்கான், பாட்டில் கல் வைக்க போயிருக்கான். அது வந்து இவன் வந்து அந்த வீடு பார்த்து வந்தேன், இவன் வந்து திட்டு இவன் வந்து சொல்லிட்டு எனக்கு சொல்லி நான் பசங்க வெளியூர் பசங்க அடிச்சு திருடினேன் அப்படியெல்லாம் சொல்லி ஓவரா பயமுறுத்தாங்க சார்.
இவையெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு போன் செஞ்ச ஒரு காவலர் உடனே விசாரணைக்கு வந்து ஆஜராக சொல்லி கூப்பிட அதையே ஆதாரமாகவும் காட்டியிருக்காங்க.
ஹலோ ஹலோ,
இப்போ ஒண்ணும் இல்லாம இப்போ இந்த உங்க தம்பி குமரனை கூட்டு வந்து வரும்போது முடிச்சு போறது அவரும்.
என் தம்பி குமரனையும் கூப்பிட்டு வருதுங்களா சார்?
ஆமா ஆமா, அதான் மெயினா சொல்லி அனுப்பிச்சுட்டது.
தாஸ் வச்சிருக்காரு பேசாப்ல.
சரிங்க சார், கூப்பிட்டு வரேன் சார்.
ஏம்மா, சரோஜா ஏன் வரல?
ஆ சார், அதுதான் சார் சொன்னேன். அந்த பையனுக்கு குளுக்கோஸ் ஏத்திட்டு இருக்கு சார், உடம்பு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி.
யாருக்கு?
ஹரிதாசுக்கு சார்.
எதுக்காம்மா?
நேத்து அடிச்சிருக்காங்க சார்.
ஏம்மா நீ வேற.
ஏன் சார் பொய்யா சொல்ல போறோம்? அவனை அடிச்சிருக்காங்க சார்.
ஆ, ஆ, யார் அடிச்சதா?
யார் அடிச்சாங்கன்னு தெரியல சார். அவனை தான் கண்ணை கட்டி விட்டு அடிச்சிருக்காங்க சார்.
கூப்பிட்டு வராங்க. ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க.
இந்த பகுதியைச் சேர்ந்த ஹரிதாச தான் போலீஸ் முதல்ல விசாரணைக்காக கூப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா சம்பவம் நடந்த சில நாட்கள்ல அவர் வீட்டை காலி பண்ணி போயிருக்காரு. இதனாலதான் அவரை போலீஸ் விசாரிக்க கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா அவரை மட்டும் விசாரிக்காம அவர் பகுதியைச் சேர்ந்த மொத்த பேரையும் இப்ப விசாரணை வளையத்துல வச்சிருக்கிறதால தங்களோட இயல்பு வாழ்க்கை மொத்தமா பாதிக்கப்படுறதா அந்த பகுதி மக்கள் குமுறுறாங்க. ஆனா இந்த சம்பவம் தொடர்பா போலீஸ் தரப்புல இருந்து கொடுக்கப்பட்ட விளக்கத்துல இந்த மக்கள் சொன்ன அத்தனையும் பொய்ன்னு மறுத்திருக்காங்க. அவங்க சொல்ற மாதிரி எந்த ஒரு மிரட்டலும் நடக்கலன்னு மறுத்ததோட சம்பந்தப்பட்ட இளைஞர்கள் விசாரணைய தவிர்க்கிறதுக்காகவே வதந்திய பரப்புறதாவும் போலீஸ் விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த கொலை வழக்க விசாரிக்கிற போலீசார் மேல இதே குற்றச்சாட்டு இரண்டாவது முறையா எழுந்திருக்கு. சம்பவம் நடந்த சில நாட்கள்லயே கொல்லப்பட்டவர்களோட தோட்டத்துல வேலைக்கு வந்த ஒருத்தரை போலீசார் டார்ச்சர் செஞ்சதா சொல்லி கண்ணீரோட இதே கலெக்டர் ஆபீஸ்ல வந்து நின்னாரு. தோட்ட வேலைக்காக போனத ஆதாரமா வச்சுக்கிட்டு விசாரணைக்கு கூட்டிட்டு போன போலீஸ் அவரை கொடூரமா அடிச்சு குற்றத்தை ஒத்துக்க சொல்லி மிரட்டுனதா கலெக்டர் கிட்ட புகார் கொடுத்திருந்தாரு. ஏற்கனவே இந்த கொலை சம்பவத்தால அச்சத்துல இருக்கிற மக்கள் போலீசார் விசாரணை மேல உள்ள நம்பிக்கைய குறைக்கிற மாதிரிதான் இந்த இரண்டு குற்றச்சாட்டுகளும் அமைஞ்சிருக்கு. ஒருவேளை நாளைக்கே போலீஸ் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சா கூட இவர் குற்றம் செய்தவரா அல்லது குற்றத்தை ஒப்புக்கொண்டவரா என மக்கள் கேள்வி கேட்கும் நிலை உருவாகிவிடும் என்ற அச்சம் சமூக ஆர்வலர்கள் மத்தியில எழுந்திருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.